ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்கிற தோட்டத்துல வந்து குருவி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. அது வாங்க எப்படின்ட்டு பார்க்கலாம். இதோ இருக்கு பாருங்க.
ஆ, கத்துது பாருங்க.
கத்துதா தெரியுதா? அது அம்மா வந்துருக்கு நினைச்சு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கத்துது அது.
ம் ம் அவங்க அம்மா இங்கதான் இங்க இருந்துச்சு. காணோம்.
பாருங்க, மூணு குஞ்சும் அப்படியே அம்மா சாப்பாடு தின்னு வைக்கிறாங்க. நிறைய வாயை திறந்து காட்டுது. எங்க அம்மாவை காணோம். இந்த குருவியோட அப்பா அம்மா ரெண்டும் யாராச்சும் தோறாங்களான்னு பார்த்துனே இருக்கு பாருங்க.
ஜூம் பண்ணிக்காம.
பா, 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 குருவி பா, பா. மேல போ, குருவி போ.
எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. வாங்க நம்ம அவங்கள போய் பார்க்கலாம். அவங்க அப்பா அம்மா குருவியை ரெண்டுமே காணோம், எங்கேயோ போயிருக்கு. அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். அவங்க வந்துட்டாங்க அவ்வளோதான், நம்மளை கிட்டவே நெருங்க விட மாட்டாங்க. அதனால நம்ம சீக்கிரமாக பார்த்துட்டு போயிடலாம். வாங்க பாருங்க, எல்லாம் அழகாக படுத்துட்டு இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு.
அச்சச்சோ, எவ்வளோ அழகா இருக்கு. பசிக்குது போல அதுங்களுக்கு.
அவங்க அம்மா அப்பா வராங்கன்னு சொல்லிட்டு ஆ கேட்குதுங்க போல. அச்சச்சோ, அவங்க அம்மா அப்பா குருவி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம இன்னைக்கு வாங்க ஓடி போயிடலாம்.
அவங்க அம்மா
அந்த கிட்ட போறான்.
அவங்க அம்மா சண்டை போட வந்துடுது மேலே. இவ்வளோ க்ளோஸாக வந்து.
பாருங்க எவ்வளோ கோவமா வருது பாருங்க. நாங்கள் ஒன்றுமே பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்காக தான் காமிக்க வந்தோம். ரெண்டு குருவியும் அப்பா அம்மா குருவி ரெண்டுமே வந்து சண்டை போடுதுங்க பாருங்க.